Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா கோதை அம்மா வந்துட்டு இப்போ வாங்க எல்லார்ட்டையும் பேசணும்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டவொடனே பார்த்தாக்கா எல்லாருமே வந்தோடனே என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இதை மாதிரி வந்துட்டு ராகினி ரொம்ப கஷ்டப்படுறா, ராகினியை பார்த்துட்டு வந்தேன், நம்ம அர்ஜுனை வந்து வெளியில் எடுக்கணும்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்தோன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டைலாக் பேசுகிறாங்க. நீ வந்து நீதி நேர்மைன்னு பேசுவ, தமிழ் விஷயத்தில் கூட அப்படி தானே பண்ண, அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேசுகிறாங்க. சரஸ்வதியிலேருந்து எல்லாருமே பேசுகிறாங்க. கடைசியாக தமிழ் நீ என்னப்பா சொல்கிற அப்படின்னோடனே அவர் உடனே, அம்மா சும்மா நிறுத்துங்கம்மா, எப்போ பார்த்தாலும் நீங்கள் கொஞ்சம் நீதி நேர்மையாக இருப்பீங்கன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ என்னென்னா நீங்கள் ராகினி விஷயத்தில் இப்படி முடிவு எடுக்கிறீங்க. அவன் வந்துட்டு அர்ஜுனை எந்த காலம் அவன் எனக்கு கெட்டது பண்ணியிருக்கான், எந்த காலத்துலேயும் அவனை வெளியில் எடுக்க நான் விட மாட்டேன் அப்படின்னு ஆவேசமாக கத்துறாரு. தமிழ் நீயுமாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா. திடீர்னு பார்த்தா கனவு எல்லாம் திடீர்னு உட்காந்துக்கிட்டே இவ்வளோ பேரும் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க, கனவு காண்றாங்களாம். அப்புறம் அம்மா அம்மான்னு எல்லாரும் வந்துட்டு என்ன உட்காந்துக்கிட்டே கனவு காண்றீங்களான்னு, ஓ அப்படியா, என்ன விஷயம், ஏதோ ஏதோ விஷயம் பேசணும்னு கூப்பிட்டீங்க அப்படின்னோடனே, அதுவா சரி, கனவுல நடந்தது போல் நிஜத்தில் நடக்கும், எல்லாரும் இப்படி தான் பேசுவாங்கன்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, புது கம்பெனி இப்போ வந்து அந்த வேலையெல்லாம் எப்படி நடந்துக்கிட்டு இருக்குது, என்றைக்கு வந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம், அதை பற்றி பேசுகிறதுக்கு தான் கூப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிட்டாங்க. ஆனால் நடேசனுக்கு மட்டும் தெரியுது, ஏதோ பேசுகிறதுக்கு ராகினி விஷயமாக தான் பேசுகிறதுக்கு கூப்பிட்ருக்கான், ஆனால் டக்குன்னு ஆஃப் ஆகிட்டாங்கிற மாதிரி நடேசன் திரும்பி எல்லோரும் சாப்பிட போகிறாங்க. திரும்பி வந்துட்டு கோதையை சாப்பிட கூப்பிட்றாரு. இல்லை எனக்கு பசிக்கல, நான் அப்புறம் சாப்பிட்றேங்கிறாங்க. ராகினியை பற்றியே நினச்சிட்டு உட்காந்துருக்காங்க. நடேசன் திரும்பி பார்த்துட்டு போகிறாரு. அவருக்கு தெரியுது இப்போ பொண்ணை பற்றி தான் பேசுகிறதுக்கு கூப்பிட்ருக்கா, ஆனால் வந்து தமிழுக்கு பயந்துக்கிட்டு சொல்லலை அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் வந்து பார்த்தாக்கா நம்ம ராகினி கம்பெனியில் போய் ஒர்க்கர்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்க, சீக்கிரமே அர்ஜுன் வெளியில் எடுத்துருவேன், கம்பெனியில் ஆர்டர் கிடச்சிரும், வேலை ஆரம்பிச்சிடலான்ட்டு ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேசுகிறாங்க. எங்களுக்கு நீங்கள் எனக்கு எல்லாம் ஒர்க்கர்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் ஆர்டர் கிடைக்கிற மாதிரி தெரில, நாங்கள் எவ்வளோ நாள் இங்கேயே உட்காந்துருக்க முடியும் வேலை இல்லாமல், நாங்கள் வந்துட்டு வேறு எங்கேயாவது வேலை ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ராகினி வந்துட்டு ரொம்ப ஆவேசமாக சொல்லிகிட்டு இருக்காங்க, அப்படிலாம் எதுவும் கிடையாது, நீங்கள்லாம் போயிடாதீங்க, கண்டிப்பாக அர்ஜுன் வெளியில் வந்தோடனே எந்த கம்பெனியில் தான் ஆர்டர் எடுத்துருவார் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தாக்கா கோதையம்மா அங்கே வராங்க. கோதையம்மா வந்துட்டு வந்தோடனே ராகினி வந்துட்டு அழுகுறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது, கூடிய சீக்கிரம் இந்த ஒர்க்கரும் போயிடுவாங்க போல், கம்பெனியில் ஆர்டரும் கிடைக்க போகிறதில்ல, அர்ஜுனையும் வெளியில் எடுக்க முடியல, நான் என்ன தான் பண்ணுறதுனே தெரிலன்னு புலம்புறாங்க. உடனே வந்து பார்த்தாக்கா நம்ம கோதையம்மா வந்துட்டு வா, நம்ம எங்கள் வக்கீல் வந்திருக்க, தமிழ் ரெடி பண்ணியிருக்க வக்கீல் பரந்தாமனை போய் நம்ம பார்த்து பேசலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீல்கிட்ட போய் பேசுகிறாங்க. அங்கே பேசும்போது நீங்கள் வந்துட்டு எதிர்ப்பு எதுவும் சொல்லாமல் இருந்தாக்கா அர்ஜுனுக்கு ஜாமீன் கிடச்சிரும்னு சொல்லி சொல்கிறாரு அந்த வக்கீல் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னே, அது எப்படிம்மா முடியும், தமிழும் கார்த்தியும் என்னை வந்துட்டு அர்ஜுனை வெளியில் விடாத அளவுக்கு பண்ண சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என்னன்னாக்கா இப்படி மாற்றி சொல்கிறீங்க, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னோடனே உடனே அவங்க கையெடுத்து கும்பிட்றாங்க, என் பொண்ணோட வாழ்க்கைக்காக இது ஒன்றே ஒன்று பண்ணுங்கள், அவள் ரொம்ப குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படி சொன்னோடனே வக்கீல் என்ன பண்ண போகிறாருங்கிறது தெரில.
இந்த பக்கம் வந்து வீட்டில் வந்து சரஸ்வதிக்கு ஒரே கவலை. சரஸ்வதிக்கு வேறு எந்த கவலையும் கிடையாது. தமிழை பற்றி எந்த இதுவும் யோசிக்கிறது கிடையாது. யார் எப்படி வேணாலும் பேசிட்டு போகட்டும். கம்பெனி திறப்பு விழாவுக்கு வேறு நம்ம மேகனா வேறு வராங்களாம். வந்துட்டு மேகனா வந்தே ஆகணுமா அப்படின்னு சொல்லி நமச்சி ஆரம்பிக்கிறாரு. ஆமாம், அவங்க கம்பெனி பார்ட்னரு, பிஸ்னஸ் பார்ட்னரு வராமல் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறாரு தமிழ். இந்த பக்கம் நம்ம சரஸ்வதிக்கு வந்து எனி டைமும் ஒரே பிரச்சனை என்னன்னா என்ன சமைக்கிறது அப்படி தானே, வேறு எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு தெரியாது. இப்போ நேராக கோதையம்மாட்ட போய் கேட்குறாங்க என்ன சமைக்கிறதுன்னு. நீங்களே சமைங்கம்மா, நான் கொஞ்சம் பல யோசனையில் இருக்கேங்கிறாங்க. அவங்க தான் எனி டைமும் ராகினியை நினச்சிக்கிட்டே உட்காந்துருக்காங்க கோதையம்மா. இப்போ வந்து சீட்டு குலுக்கி போடுறாங்க, யார் யாருக்கு என்னென்ன சாப்பாடுன்னு சொன்னாங்களா, சரி சீட்டு குலுக்கி போடுவோம், என்ன வருதோ அதை செய்யலாம் அப்படின்ட்டு. இப்போ கோதையம்மா வந்துட்டு ராகினியை நினச்சி ரொம்ப சோகத்திலேயே உட்காந்துருக்காங்க. இன்றைக்கி இதோட முடிச்சிருக்காங்க தமிழும் சரஸ்வதியும். ஆனால் கோதை பண்ணுறது ரொம்ப ஓவராக தான் இருக்குது. கோதையம்மாவுக்கு இதெல்லாம் ரொம்ப ஓவரு. தமிழ் விஷயத்தில் அந்த அளவுக்குலாம் யோசிக்கவே இல்லையே அவங்க. யாரோ ஒருத்தவன் வீட்டுக்கு மாப்பிள்ளையாக வந்திருக்கான், அவன் வந்து சொன்னான் தமிழை பற்றி கத்தியால் குத்திட்டான்னு சொன்ன உடனேயே அப்பையும் ராகினி பேச்சை தான் கேட்டாங்க. அப்பையும் தமிழ் அப்படி பண்ணியிருக்க மாட்டான், தமிழ் அதை மாதிரி பண்ண மாட்டான்னு சொல்லி அவங்க சொல்லவே இல்லையே. ராகினி பேச்சை கேட்டுட்டு தானே தமிழை பேசுனாங்க. அன்னைக்கு மட்டும் தமிழை வீட்டை விட்டு அனுப்புனாங்க. இன்றைக்கும் ராகினி பேச்சை தான் கேட்குறாங்க. அந்த அர்ஜுன் இப்போ வெளியில் வந்து என்ன பண்ண போகிறாரு? ஒன்றுமே பண்ண மாட்டார். அடுத்து வந்து மேகனாவை எப்படி பழி வாங்கலாம், தமிழை எப்படி பழி வாங்கலாம், இது அவரோட கம்பெனிக்கு ஆர்டர் கிடைக்கிறத பற்றி யோசிக்க மாட்டார். தமிழோட ஆர்டரை எப்படி க்ளோஸ் பண்ணலாம், மேகனா வந்து இப்போ நம்மளை உள்ளே அனுப்பிட்டாலே அது மேகனாவை எப்படி க்ளோஸ் பண்ணலாம், இதே தான் யோசிக்க போகிறாரு. இவரை வெளியில் எடுத்து இப்போ கோதையம்மா என்ன பண்ண போகிறாங்க? பொண்ணோட வாழ்க்கை வீணாக போதான். என்ன வீணாக போகுது? பொண்ணு நல்லா சந்தோஷமாக நல்ல வீட்டில் தான் இருக்காங்க, இருந்து கஷ்டப்பட்டு தண்டனையை அனுபவிச்சுட்டு வெளியில் வரட்டும், அப்போனா தான் அவன் திருந்துறானான்னு பார்க்கலான்னு யோசிக்கணும் அவங்க. அந்த நேரத்தில் அவன் உள்ளே இருக்கிற நேரத்துலனாவது ராகினிக்கிட்ட கொஞ்சம் பிரெயின் வாஷ் பண்ணி ராகினிக்கு தான் அவனை பற்றி புரிய வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கல. அர்ஜுனை வெளியில் எடுத்துகிட்டு வந்தால் தான் இப்போ ராகினி வந்து நல்ல நிலைமைக்கு வாழ்வாங்களாம். என்ன எங்கே அடுக்கும் இதெல்லாம்? அப்போ தமிழுக்கும் கார்த்திக்கும் துரோகம் பண்ணுறாங்க. சொத்து ஃபுல்லாக ராகினி பேரில் போயிடுச்சு. இப்போ எல்லா விஷயத்துலேயும் இவங்க தமிழ் கூட இருந்துக்கிட்டு ராகினிக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்போ தமிழுக்கும் கார்த்திக்கும் அவங்க என்ன தான் பண்ணுவாங்க? என்ன கேட்டால் நடேசன் தான் சூப்பராக பேசுகிறாரு, கார்த்திக்கும் கரெக்டாக பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் தமிழ் வந்து எப்போ பார்த்தாலும் ஆனால் அம்மாவுக்காக கொஞ்சம் அம்மாவுக்காக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அவரும் ராகினியை யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் கார்த்திக்கும் நடேசனும் பேசுகிறது தான் கரெக்டு. தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிக்கணும். அவங்களுக்கு மன்னிப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தாக்கா அவங்க வந்து திருந்துறதுக்கு வாய்ப்பே கொடுக்காத மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத. இன்றைக்கி தமிழும் சரஸ்வதி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.